ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாததுக்கு ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. அதுக்கு மேலே கீழே நம்ம முன்னாடி இப்போ அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுங்க, கற்றுக்குங்க. நீங்கள் கற்றுக்கிட்ட மட்டும் பத்தாம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியப்படுத்துங்க. சரி, நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, WhatsAppல எப்படி வந்து நம்ம ஜிஃப் ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி அனுப்புறது, அது எப்படி நம்ம ஜிஃப் ஃபோட்டோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜிஃப் ஃபைலு அது வந்து நம்ம வா ஃபோட்டோ WhatsAppல அனுப்பினோம்னா சாதா எப்படி ஜேபிஜே சாதா ஃபோட்டோ மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதே இல்லாமல் ஜிஃப் ஃபைலு நீங்கள் அந்த ஒரு அது துடிப்பு ஒரு மினுக்கு அது மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் எப்படி ஜிஃப் ஃபோட்டோ தயாரி பண்ணுறது அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வேணால் அந்த இந்த வீடியோ கீழே அந்த லிங்க் கொடுப்போம், அந்த அப்ளிகேஷனுடைய லிங்க் வேணாலும் நம்ம கீழே கொடுப்போம். சரி, ஜிஃப் ஃபைல் எப்படி ஒரு இப்போ வந்து நான் வந்து உங்கள் WhatsApp ஐ ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இது WhatsApp. இந்த WhatsApp வந்து நம்ம சாதா ஒரு ஃபோட்டோ வந்து அனுப்பணும் அப்படின்னா அது எப்படி எப்போ நார்மலாக எப்படி அனுப்பணுமோ அதே மாதிரி தான் இருக்கும். சரி, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஜிஃப் ஃபோட்டோஸ், நான் இப்போ உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸை உங்களுக்கு கேலரிலேருந்து உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்கு பாருங்கள். கேலரி ஓப்பன் பண்ணுறோம். அதெல்லாம் நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க ஜிஃப் ஃபோட்டோஸ் தான் இது. இப்போ இந்த ஃபோட்டோஸ் நான் டச் பண்ணேன் அப்படின்னா பாருங்கள், இப்போ துடிக்கிறது மின்னுது பற்றியில. இதே ஃபோட்டோவை நம்ம WhatsAppல சென்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த துடிப்பு இருக்காது, சாதா ஃபோட்டோ மாதிரியே தான் இருக்கும். சரி, இப்போ இந்த ஃபோட்டோவை நம்ம WhatsAppல சென்ட் பண்ணோமே, நான் ஷேர் WhatsApp கொடுக்குறேன், ஷேர் WhatsApp. இப்போ நம்ம இந்த ஃபோட்டோவை WhatsAppல ஷேர் பண்ணுறோம். ஷேர் பண்ணிட்டோம் அப்படின்னா பாருங்கள், இப்போ நார்மலாக எப்படி ஒரு ஃபோட்டோ இருந்துச்சோ அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர அந்த ஒரு மினுக்கு அந்த துடிப்பு இருக்காது. இது வந்து சாதா இப்போ ஜேபிஜே ஃபார்மேட்டில் தான் அந்த ஃபோட்டோ இருக்குது. நம்ம அந்த ஃபோட்டோ ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் ஒன்றுமே பண்ணாது, அப்படியே தான் இருக்குது. ஆனால் நம்ம அனுப்பின ஃபோட்டோஸ் நமக்கு வந்து ஜே ஜிஃப் ஃபைலாகவே ஜிஃப் ஃபோட்டோவே அந்த மினுக்கம் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அது ஈஸியாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு ஒரு சின்ன அப்ளிகேஷன் தேவைப்படும். அந்த அப்ளிகேஷன் பேர் வந்து ஜிஃப் டு வீடியோஸ். அது உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீடியோ கீழே அந்த லிங்க் கொடுப்போம். இது பாருங்க, இது இருக்குதுல, இந்த தான் இந்த தான் ஜிஃப் டு வீடியோஸ். இந்த அப்ளிகேஷன் வந்து கொஞ்சம் புது வெர்ஷனாக இருந்தால் வேலை செய்யும், ரொம்ப பழைய ஃபோனெல்லாம் வேலை செய்யாது. சரி, இப்போ நான் ஜிஃப் அந்த இப்போ நம்ம ஜிஃப் டு வீடியோ கன்வெர்டரில் ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி நம்ம இங்கே இருக்கிறது எல்லாமே ஜிஃப் ஃபோல்டர் தான். இது ஏதாவது ஒரு ஃபோட்டோஸை நம்ம WhatsApp இல் அனுப்பணும் அப்படின்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணுவோம். சரி, இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறதுல செலக்ட் பண்ணிட்டு என்ன கொடுக்கணும் அப்படின்னா, செலக்ட் பண்ணதோட ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. கீழே கன்வெர்ட் தான், கன்வெர்ட் கொடுங்க. கன்வெர்ட் கொடுத்து கன்வெர்ட் ஆகிடுச்சு. ஓகே ஓகே ஆனதுக்கப்புறம் நீங்கள் டைரெக்டாக ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது WhatsApp இல் இது இந்த பிளிங்க் வராது. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஷேர் கொடுத்து ஷேர் கொடுக்குறோம். டேரெக்டாக WhatsApp உம் டச் பண்ணி ஷேர் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் ஷேர் கொடுத்து WhatsApp டச் பண்ணாலும் சரி. இப்போ WhatsApp க்கு வந்துருச்சு. யாருக்கு அனுப்ப போகிறோமோ அவங்கள டச் பண்ணி நம்ம இப்போது சென்ட் பண்ணணும். சென்ட் பண்ணும்போது பாருங்கள், இப்போ இது வந்து வீடியோ ஃபார்மேட்டில் காட்டுது. இப்போ ஒரு நிமிஷம் இருக்குது, நமக்கு வீடியோ ஃபார்மேட்டில் காட்டுது. ஒரு நிமிஷம் இருக்குது. இதை நம்ம டேரெக்டாக அனுப்பணும் அப்படின்னா இது வந்து பிளிங்க் ஆகாது. நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த பாருங்கள் வீடியோ சிம்பிள், இந்த வீடியோ சிம்பிளை நீங்கள் மேலே நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஜிஃப் அப்படின்னு மாறிச்சு. பார்த்தீங்களா, ஜிஃப்னு மாறிச்சு. ஒரு துடிப்பு இருந்துகிட்டே இருக்கு பாருங்க. இதுதான். இது வந்து புது வெர்ஷன் WhatsApp இல் தான் வேலை செய்யும், ரொம்ப பழைய வெர்ஷன் உங்களுக்கு வேலை செய்யாது. ஜிஃப்னு மாறிச்சு, அது துடிச்சிட்டே இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை சென்ட் பண்ணுறோம். சென்ட் பண்ணுறோம். சென்ட் ஆகட்டும். நம்ம இப்போ சென்ட் ஆயிடுச்சு பாருங்க. சென்ட் ஆனதுக்கப்புறம் பாருங்க, அந்த ஒரு பிளிங்க் துடிப்பு இருக்கு பாருங்க. நம்ம சென்ட் ஆன போய் பார்த்தாலும் அங்கேயும் அந்த துடிப்பு தெரியும். இப்போ அவங்களுக்கு டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது, ஆகட்டும். அதே மாதிரி தான் நண்பர்களே, நம்மளுடைய வீடியோ நீங்கள் வச்சிருக்க வீடியோ வந்து தெரியும் பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு இடத்துலையும் அந்த வீடியோ அந்த ஃபோட்டோஸ் துடிக்குது. இப்போ வீடியோ சிம்பிளாக இல்லை, முன்னாடி பார்த்தா நம்ம வீடியோ சிம்பிள் இருந்துச்சு, இப்போ ஃபோட்டோ சிம்பிளையே துடிக்குது. WhatsApp லேயே நம்ம இதை சரி பண்ணிக்கலாம். இதே இல்லாமல் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற வீடியோஸை, நீங்கள் எடுத்திருக்க வீடியோஸையும் நம்ம இந்த ஜிஃப்ட்டு அந்த அப்ளிகேஷன் இல்லாமல் டைரெக்டாகவே நம்ம WhatsApp இல் அதை பண்ணலாம். சரி, அதை எப்படி பண்ணணும்னு பார்ப்போம். இப்போ நம்ம WhatsApp ஓப்பன் பண்ணுறோம். இது எல்லாமே இப்படி தான் தெரியுது. சரி, ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இந்த வீடியோ வந்து இருபத்தி மூணு நிமிஷம் இருக்குது. இதெல்லாம் சென்ட் பண்ண முடியாது. இருந்தாலும் ஜிப்பாக வந்து பெரிய பெரிய வீடியோஸ் எல்லாம் பண்ண முடியாது. ஒரு ஆறு செகண்ட் தான் இருக்கணும். இந்த வீடியோஸ் வந்து அப்படியே நீங்கள் சுருக்குங்க, மொத்தமாக சுருக்கிடுங்க. சுருக்கினதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறு செகண்டுக்கு இந்த வீடியோ பண்ணணும். சரி, இப்போ நாலு செகண்ட் இருக்குது. நாலு செகண்ட் வீடியோ சிம்பிள் வந்துருச்சு. நம்ம வீடியோ சிம்பிளை டச் பண்ணுறோம். டச் பண்ணதோட பாருங்க, அது வந்து ஜிஃபம் ஆயிடுச்சு. ஜிஃபம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் நம்ம அதை சென்ட் பண்ணோம்னா இப்போது அங்கே சென்ட் ஆயிரும். சென்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த சின்ன வீடியோ, உங்களோட உள்ள வீடியோஸ் ஃபஸ்ட் நீங்கள் அந்த ஆறு செகண்டுக்கு உள்ளது மட்டும் அது வந்து உங்களுக்கு பிளிங்க் பண்ணி காட்டும். எத்தனை செகண்ட், ஆறு செகண்ட் மேலே போனால் வராது, ஆறு செகண்டுக்குள்ளே.
பாருங்கள், இப்போ நமக்கு சென்ட் ஆயிடுச்சு. சென்ட் ஆனதுக்கப்புறம் அந்த ஆறு செகண்டுக்குள்ளது மட்டும் உங்களுக்கு பிளிங்க் பண்ணும். இது ரொம்ப பாருங்கள், திரும்ப திரும்ப அதை அப்படியே திரும்ப திரும்ப அதை அப்படியே ப்ளே ஆகிட்டே இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.